அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உசாமா இப்னு ஷரீக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அஹப்பு இபாதில்லாஹி இலல்லாஹ் அஹ்ஸனுஹும் ஹுலுகா. அடியார்களில், அல்லாஹ்வுடைய அடியார்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானவர்கள் அடியார்களில் நல்ல குணமுடையவர்கள். அதாவது நல்ல குணம், அஹ்லாக்கான பேச்சுக்கள், அஹ்லாக்கான செயல்பாடுகள், நல்ல ஒழுக்கத்தோடு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பது அல்லாஹ் தன்னுடைய அடியார்களில் அந்த மனிதர்களை அதிகம் நேசிக்கிறான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அஹ்லாக் மிக முக்கியமானது, நல்ல குணம் முக்கியமானது. இந்த குணம் என்பது நம்முடைய இயல்பிலே நன்மைகளை, நல்ல குணத்தை உருவாக்கி கொண்டு அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவதை கொண்டு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் நடந்து கொள்வதை கொண்டு உருவாகுவது. ஆகவே ஒரு மனிதன் இதிலே அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதையை பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் நல்ல குணம் என்பது அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து கற்றுக்கொள்வதுதான். அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து கற்றுக்கொண்டதால் தான் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும், நபி தோழர்கள் நல்ல சிறந்த குணமுள்ளவர்களாக ஆனார்கள். என்றால் அவர்களும் ஒரு காலத்தில் அந்த சிறந்த குணத்தை பற்றி அறியாதவர்களாக, அறியாமை காலத்தில், ஜாஹிலியா காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் தான். அவர்களிடம் பல சீர்கேடான குணங்கள் இருந்தது, மோசமான பண்புகள் இருந்தது. ஆனால் அந்த எல்லா குணங்களை விட்டும் அவர்கள் தூய்மையானவர்களாக அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுவதன் மூலமாக, அவருடைய நற்குணங்களை பின்பற்றுவதன் மூலமாக மாறினார்கள். ஆகவே அடியார்களில் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்களாக சஹாபா ஆனதற்கு காரணங்களில் ஒரு காரணம் அவருடைய குணங்கள் நல்ல குணமாக மாறியது. இது நபியிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டது. ஆகவே நாம் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்களை பார்த்து அவர்களிடம் இருந்த பொறுமை, அவர்களிடம் சகிப்புத்தன்மை, அவர்களிடம் மன்னிக்கின்ற பண்பு, அவர்களிடம் தர்மத்தின் சிந்தனை, அவர்கள் மற்றவர்களுக்காக கவலை கொண்டு தன்னால் முடிந்த நன்மைகளை செய்வது, இப்படி எல்லா விஷயத்திலும் தங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது, இப்படி ஒவ்வொன்றிலும் ஒரு மனிதன் நல்ல குணமுள்ளவர்களாக, பொறாமை இல்லாதவர்களாக. ஏனென்றால் நல்ல குணத்தின் மிகச்சிறந்த மிக முக்கியமான அம்சம் ஒரு மனிதன் பொறாமைப்படாமல் இருப்பது. அவன் நம்மால் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல குணங்களை பற்றி பிடிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் பற்றி பிடித்தால் அதே அளவுக்கு அல்லாஹ்விடம் நல்ல அடியாராக ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பிரியத்திற்குரிய அடியாராக மாறிவிடுகிறார். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடியார்களில் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்களாக நற்குணமுடையவர்களை சொல்லுகிறார்கள். ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களிலே கூட இஸ்லாமை ஏற்பதற்கு முன்பு நற்குணமுடையவர்களாக இருந்தவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட பிறகு அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானவர்களாக ஆகிறார்கள் என்றால் அந்த இஸ்லாம் அவர்களுடைய நற்குணத்தை இன்னும் அழகுபடுத்தி மேன்மைப்படுத்தி அவர்களை சிறந்த நற்குணமுடையவர்களாக ஆக்கிவிடுகிறது என்று சொல்லுகிறார்கள். அவர் நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகம் நற்குணங்களை கடைபிடிக்க வேண்டும்.
இதை நாம் அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றுவதன் மூலமாக செய்ய வேண்டும். அப்போதுதான் உண்மையிலேயே அந்த நற்குணங்களை பின்பற்றியதனால் அல்லாஹ்வுடைய நேசத்தை அடைய முடியும் என்பதை இந்த நபிமொழி தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற 471வது நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே நாம் நற்குணம் உடையவர்களாக, அஹ்லாக்கை சரி செய்து கொண்டவர்களாக, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களாக ஆவோமாக.